அவர் பேசி முடித்த பின்பு சீமோனை நோக்கி, ஆழத்திற்கு தள்ளிக் கொண்டு போய் மீன் பிடிக்க உங்கள் வலைகளை போடுங்கள் என்றார். சீமோன் மறுமொழியாக, ஐயா, இரவு முழுவதும் நாங்கள் பாடுபட்டு உழைத்தும் ஒன்றும் கிடைக்கவில்லை. ஆயினும் உமது சொற்படியே வலைகளை போடுகிறேன் என்றார். கிறிஸ்து ஆண்டவரில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இன்றைய நற்செய்தியை ஆழமாக உற்று பார்க்கிற போது கெனசரேத்து ஏரிக்கரையில் நின்றவர்கள் சாதாரண ஏழை மனிதர்கள். இவர்கள் கடல் தொழிலுக்கு கட்டுமரங்களையே பயன்படுத்தி இருக்க வேண்டும். வலைகளை ஆழத்திற்கு சென்று வீசியிருக்க வாய்ப்பில்லை. கட்டுமரங்களை கடலுக்குள் அனுமதிக்க மறுக்கிற அலைகளோடு சண்டையிட்டு சோர்வு மேலோங்கி இருக்க வாய்ப்புகள் உண்டு. இன்று கூட காற்று அதிகமாக வீசுகிற போது கட்டுமரங்களை பயன்படுத்துவோர் மீன்பாடு இல்லாது கரை திரும்புவதுண்டு. இப்படிப்பட்ட இன்னல் மிகுந்த வேளையிலே இயேசுவின் வார்த்தைகள் வழிகாட்டுதல் அவர்களுக்கு தைரியத்தை கொடுத்து கொஞ்சம் ஆழத்திற்கு அழைத்துச் சென்றிருக்கலாம். அதன் விளைவு மீன்பாடு அதிகமாக கிடைக்கிறது. சாதாரண மக்கள் சரியான வழிகாட்டுதல்களை வாழ்வாக்கிக் கொள்ளுகிறார்கள். எனவே அங்கு ஆச்சரியமிக்க செயல்கள் நடைபெறுகின்றன. பணம், பலம், படிப்பு நிறைந்தவர்கள் வழிகாட்டுதல்களை புறக்கணிக்கிறார்கள். எனவே அங்கு அட்டூழியங்கள் தலைவிரித்தாடுகின்றன. எனவேதான் இயேசு சாதாரண மனிதர்களை கொண்டு மனிதர்களை உருவாக்கும் பணியை தொடங்குகிறார். இன்றைய சூழலில் இந்நிலை தொடர்வதை கண்கூடாக காணலாம். சில ஆண்டுகளுக்கு முன்னர் பல்வேறுபட்ட நிலைகளிலே கடலுக்குள்ளே செல்லுகின்ற மனிதர்கள் பல பிரச்சனைகளை எதிர்கொண்டு வந்தார்கள். ஆழ்கடலுக்குள் சென்றாலும் மீன்பாடு இல்லாத நிலை தொடர்ந்தது. காரணம், மீன்பிடியில் ஈடுபடுகின்ற மனிதர்கள் பல்வேறுபட்ட குறுக்கு வழிகளை கையாளுவது சாதாரணமாகிவிட்டது. அதாவது இயந்திரங்களை கொண்டு மீன்பிடிக்க முனைகின்ற பொழுது அங்கே கடல் இனங்கள் எல்லாம் அழிக்கப்பட்டு சாதாரண மக்கள் சாதாரணமாக செய்கின்ற மீன்பிடி தொழிலுக்கு வாய்ப்புகள் அற்றுப்போயிருந்தது. இதனால் பல்வேறுபட்ட பிரச்சனைகளை கடல் தொழிலாளர்கள் சந்தித்தார்கள். இன்றைய நற்செய்தியை சிந்திக்கின்ற பொழுது அந்த மனிதர்களுக்கு வாழ்வு கொடுத்த இயேசுவை போல இன்று நாமும் ஆதரவற்றவர்களுக்கு, தொழில் வாய்ப்பற்றவர்களுக்கு, வாழ வழியற்றவர்களுக்கு ஏதோ ஒரு விதத்திலே வழிகாட்டுவதன் மூலமாக, வாழ்வை காட்டுவதன் மூலமாக இயேசுவை போல் பணியாற்ற முடியும் என்ற சிந்தனையை மனதில் இருத்தியவர்களாக இன்றைய நாளுக்குள்ளே செல்லுவோம்.